Hi friends, welcome back to Aru Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முடவாட்டு கிழங்கு சூப். இந்த சூப் வந்து செம்ம டேஸ்டி அண்டு ஹெல்த்தியும் கூட. இது வந்து easy to digest and perfect for rainy and winter days. நான் முடவாட்டு கிழங்கு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் அஞ்சு, டொமேட்டோ வந்து உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு மூணு, இஞ்சி ஒரு துண்டு, மிளகாய் ரெண்டு துண்டு அண்டு மிளகு வந்து நல்ல மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம், உப்பு, சோம்பு இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சூப்பு வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கிழங்கும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி அண்டு வந்து அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம், அப்புறமா கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து இதை அரை கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வடிச்சிக்க போகிறோம். இப்போ இது ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக சூப்புக்கு யாருமே ஆயில் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு ஸ்பூன் ஆயிலில் நான் கொஞ்சமாட்டு கிராம்பு அண்டு ஒரு பட்டை சேர்த்து வதக்க லைட்டாக வதங்கினதும் நம்ம வந்து இந்த சாறை வந்து அதில் ஊற்றி நம்ம பாயில் பண்ணிக்க போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிச்சாலே போதும். இது வந்து ரொம்ப மகத்துவமானதுன்னே சொல்லலாம். இது வந்து இது நீங்கள் ரெகுலராகவே வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்பவே நல்லது. நிறைய நோய்க்கு வந்து இது மருந்தாகவே இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலே இந்த முடவாட்டு கிழங்கோட மகத்துவம் எல்லாமே வரும். ஆக்சுவலாக அது பொய் கிடையாது. இது வந்து வெயிட் லாஸ்க்கெலாம் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். நம்மளோட பாடி ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணுறதை விடையும் டைஜஷனுக்கு வந்து இது வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது லைட்டாக கொதி வந்த உடனே நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நிறைய ஸ்கின் பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்டிபயாட்டிக்னே சொல்லலாம் அது. ப்ளஸ் வந்து சின்ன வெங்காயம் நான் அது கொஞ்சம் கொதி வந்தோடனே தான் ஆட் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஆனியன் ஃப்ளேவர் வந்து சூப்பில் வந்து நல்லா இறங்கி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆக்சுவலாக அந்த கிழங்கு வாங்கும்போது இவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அண்ட் இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம ஆருஸ் விலாகை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே நல்லா ஆர்கானிக்காக நல்லா ஹெல்த்தியாக வரும். And thanks for watching. Bye.